எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு பின்னர் கோபே மூலம் போக்குவரத்து குற்றங்களுக்கான அபராதங்களை செலுத்தும் வாய்ப்பு நாடு முழுவதும் வழங்கப்படும் என போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி police inspector general WJ Senadheera தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு முன்பு நாடு தழுவிய அளவில் குறித்த திட்டம் முடிக்கப்படும். கோபே மூலம் நிகழ்நிலையில் அபராதங்களை செலுத்தலாம். அதிகாரிகளுக்கு தேவையான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. அவசரப்பட வேண்டிய அவசியமில்லை. ஓட்டுநர்கள் போலீசாருக்கு பணம் கொடுக்க தேவையில்லை. லஞ்சம் கொடுப்பதும் பெறுவதும் ஒரு குற்றம். நாங்கள் குற்றவியல் சட்டத்தின் கீழ் செயல்படுகிறோம். எதிர்காலத்தில் போலீஸ் எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் உள்ளாகாது என அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கிங் ஓயாவில் குதித்து உயிரை மாய்த்து கொண்ட மாணவியின் காதலன் வெண்ணப்புவை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜா-எல போபிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 17 வயதுடைய பாடசாலை மாணவியொருவர் டிசம்பர் 28ஆம் திகதி மாலை காதலனுக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்து வெண்ணப்புவை பிரதேசத்திற்கு வரவழைத்து காதலன் கண் முன்பு கிங் ஓயாவில் குதித்து காணாமல் போயுள்ள நிலையில் மறுநாள் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மாணவியை காப்பாற்ற முயன்ற கிங் ஓயாவில் குதித்த காதலனும் பிரதேசவாசிகளால் மீட்கப்பட்டு மாரவில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த 18 வயதுடைய காதலன் சிகிச்சை முடிவடைந்து வீடு திரும்பிய பின்னர் வெண்ணப்புவை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெண்ணப்புவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.